ஏன்னா இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ப்ராடக்டா இருக்கிறதுனால உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கணும். நம்ம சினாரியோ வந்து ஃபுல்லா வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல எடுத்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஃபுல்லா அவங்க எஃபர்ட் போட்டுட்டு இருக்கு ஃபயர் கண்ட்ரோல் பண்றதுக்கு. இப்போ அந்த லோரியில இருக்கிற ஃபயர் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஆனா அப்படி கண்ட்ரோல் ஆனாலும் நம்ம வந்து லோரியோட பக்கத்துல போக முடியாது. அந்த பக்கத்துல எவ்வளோ வேப்பர் இருக்குன்னு நம்ம அந்த மீட்டரை போட்டு செக் பண்ணோம். அவங்க இப்ப அந்த ஸ்காபா சூட்டுன்னு சொல்லும் அந்த மாஸ்க் எல்லாம் போட்டு தான் வண்டி பக்கத்துல போயிட்டு இருக்கு. போய் உள்ள எல்லாம் ஏதாவது ஃபயர் இருக்கான்னு அவங்க செக் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சூட்டை போடாம இப்ப வண்டி பக்கத்துல போக முடியாது. அந்த இடத்துல வேப்பர் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அதனால அவங்க அதை போட்டு போயிடுச்சு. அப்புறம் அது மீட்டர் கொண்டு போய் அங்க இருக்கிற இது வந்து செக் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துல பெட்ரோல் வேப்பர் இருந்தா எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஸோ அதுதான் அங்க பார்த்து ஒரு ஆள் அந்த பக்கத்துல மீட்டரை போட்டு செக் பண்ணிட்டு இருக்கு. அவங்க செக் பண்ணி அந்த மீட்டர்ல ஜீரோ கிடைச்சா உடனே தான் நம்ம இனி ஏதாவது பண்றதுக்கு பக்கத்துல போக முடியும். அந்த செக் பண்ண ஆளை இப்ப கன்ஃபார்ம் பண்ணும். அந்த மீட்டர்ல ரீடிங் வந்து ஜீரோ கன்ஃபார்ம் பண்ணும். அந்த மீட்டர்ல வந்து அவங்க ஜீரோ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்ப நம்ம வண்டி பக்கத்துல போகலாம். நம்ம இப்ப என்ன பண்றோம்னா வண்டியில இருக்கிற தீ நம்ம அணைச்சிருக்க. அந்த வண்டிக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் வந்து இனி ஒரு வண்டி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த வண்டியில சேஃபா டிரான்ஸ்ஃபர் பண்ணோம். அப்பதான் நம்ம ஃபுல்லா சேஃபா இந்த இடத்துல இருந்து ப்ராடக்ட்டை மொத்தமா ரிமூவ் பண்ண முடியும். இப்ப அந்த இப்ப என்ன பண்ண போறேன்னா அந்த வண்டி இப்ப சீனுக்கு வர போறேன். இனி ஒரு லோரி வந்து நம்ம இந்த லோரியில இருக்கிற ப்ராடக்ட்டை எப்படி சேஃபா இனி ஒரு வண்டியில மாத்தும் அதான் காட்டுறேன். இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே எங்களோட பிபிசிஎல் டீம் அங்க வந்துடுச்சு. அவங்க வந்து ஒரு சேஃபான ஒரு டிஸ்டன்ஸ்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இப்ப உள்ள வந்து எங்களோட ஹோஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த ஒரு ரெண்டாவது ஒரு லோரி வந்துருக்கு பாருங்க, ஒரு காலி லோரி வந்துடுச்சு. இந்த லோரியில் வந்து ப்ராடக்ட் மாத்த போறேன். சார் ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் பின்னாடி வரீங்களா? எங்களுக்கு தேவைப்பட்ட மெக்கானிக்கல் பம்பு, அதே மாதிரி ஹோஸ், அதே மாதிரி மற்ற சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் எல்லாம் இந்த வண்டியில் வந்திருக்கு. அதெல்லாம் வச்சு இப்போ ப்ராடக்ட் நம்ம மாற்ற போறோம்.